ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
மோடிக்கு எதிராக நடந்த சுடுகாட்டு யாகம். ஓயாமரி சுடுகாட்டில் கூடிய பதினைந்து பேர். திடுதிப்பென ஓடி வந்த பாஜகவினர். திடீரென நடந்த கடும் வாக்குவாதம். வேடிக்கை பார்த்த போலீசாரால் அதிர்ச்சி. விவசாய கடன் தள்ளுபடி, கர்நாடக மற்றும் கேரளா அரசு புதிய அணை கட்டுவதை தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும், காவிரி ஆற்றில் நதிநீர் பங்கீட்டின்படி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தினர் அச்சங்கத்தின் மாநில தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் இன்று காலை முதல் ஓயாமரி சுடுகாட்டில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். சுடுகாட்டில் உள்ள தகன மேடையில் விவசாயிகள் பிணம்போல படுத்துக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மோடிக்கு எதிராக யாகம் வளர்க்க முற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதை அறிந்த இருபதுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் மாவட்ட தலைவர் ராஜசேகர் தலைமையில் ஒன்று திரண்டு விவசாயிகளுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இரு தரப்புக்கும் இடையே கடும் வாக்குவாதமும் நிலவியது. அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அனைத்தையும் வேடிக்கை பார்த்தவாறே இருந்தனர். பைரவர் கோவிலில் சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்களும் இதனால் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து ஐயாக்கண்ணு உள்ளிட்ட பதினேழு பேரையும் கோட்டை போலீசார் கைது செய்து தெப்பக்குளம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் தங்க வைத்துள்ளனர். இப்போராட்டம் குறித்து ஐயாக்கண்ணு அளித்த பேட்டியில், இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை விவசாயிகள் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். ஆனால் டெல்லிக்கு விவசாயிகள் வரக்கூடாது என்று துப்பாக்கிச் சூடு நடத்துகிறார்கள். இந்தியா ஜனநாயக நாடா அல்லது சர்வாதிகார நாடா? விவசாயிகள் பாஜகவிற்கு எதிரானவர்கள் அல்ல. விவசாயிகள் விளைவிக்கும் பொருளுக்கு நியாயமான விலையை கொடுக்க வேண்டும். விவசாய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும். காவிரி கோதாவரி ஆறுகளை இணைக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் விவசாயிகள் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்ய நிதியமைச்சரும் பிரதமரும் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். விவசாயிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தார்கள் வாழ்வாதாரம் இழந்து தவித்து வருகிறார்கள். இந்திய நாட்டை சர்வாதிகார நாடாக மோடி மாற்றி வருகிறார். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தையும் மக்களையும் காப்பாற்ற மத்திய மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பிரதான கோரிக்கையாக முன்வைக்கிறோம் என கூறினார். மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலில் கார்த்திகை தீப கோபுரத்தில் ஏறி போராட்டம், முக்கொம்பு அணைக்கட்டு பகுதியில் தண்ணீரில் இறங்கி போராட்டம் என நடத்தியவர்கள் தற்போது சுடுகாட்டில் போராட்டம் நடத்துவது பாஜகவினரை பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.